ஆனால் அனு அப்படியே பார்த்து கொண்டிருக்கவும் அந்த காரில் இருந்து ஒரு தலை எட்டி பார்க்கவும் அது பிரகாஷாக இருக்கவும் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. ஏய், இன்னைக்கு காலேஜுக்கு இன்டர்வியூக்கு வந்தாரு அந்த சார் மாதிரி இருக்கே என்று தோழி சொல்லவும், ஆமாண்டி, அப்ப அந்த கம்பெனியோட எம்பியா வந்தாரு? இல்லையே, ஸ்டாப் மாதிரி தானே என்ன கொஸ்டின் பண்ணாரு என்று அனு சொன்னாள். என்னடி சொல்ற என்று தோழி கேட்கவும், ஆமாண்டி, அவர் என்ன செலக்ட் பண்ணி அந்த லெட்டர் பேடு எனக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு சொல்லிவிட்டு அப்படியே அமைதியாக உட்கார்ந்திருக்கவும் அவனையே பார்க்க பார்க்க வேகமாக அனு இருந்தாள். அவள் ஒரு கட்டத்தில் அனு அவனை பார்த்து ஒரு புன்னகை பூத்தாள். உடனே பிரகாசும் சிறு புன்னகை பூத்துவிட்டு அப்படியே உட்கார்ந்திருந்தார்கள். பிறகு ஜன்னலை க்ளோஸ் செய்து சிக்னல் போடவுமே வண்டி மூவ் ஆனது. வண்டி செல்லவும் அந்த வண்டி வேறொரு பாதையை செல்லவுமாக இருக்கவும், அப்பாடா போயிருச்சு என்று அனு சொன்னாள். என்னமோ அவர் உன்னை பார்க்கத்தான் இந்த வழியா வந்த மாதிரி போயிடுச்சுங்கிற மாதிரி நீ பேசுற என்று தோழி சொல்லவும், நீ சும்மாவே இருக்க மாட்டியாடி, எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டே இருப்பியா என்று அவள் கேட்டாள். என்ன பண்றது, எனக்கு இப்படி பேசலாட்டினா தூக்கமே வராது என்று அவள் சொல்லவும், அம்மா தாயே புண்ணியவதி, கொஞ்சம் வாயை அப்படியே மூடிக்கிட்டு வீடு வரைக்கும் வா என்று அனு சொல்லவும், இப்படி வேணா வரேன், ஆனா வாயை மூடிட்டு முடியுமான்னு தெரியல என்று தோழி சொன்னாள். வேண்டாண்டி, சும்மா இரு என்று ஒரு கட்டத்தில் அனு தன்னுடைய கையை கொண்டு தன்னுடைய தோழியின் வாயை மூடி இப்படியே வா என்று சொல்லவும் அவளும் ம் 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 என்று சொல்லிக்கொண்டே இருந்தாள். பிறகு வாயிலிருந்து கையை எடுக்கவும், என்னடி உனக்கு நான் பாவம் பண்ணேன், இப்படி பேச விடாம என் வாயை மூடுற என்று தோழி கேட்கவும், கொஞ்ச நேரம் அமைதியா வாடி என்று அனு சொன்னாள். இப்படியே இருவரும் மாறி மாறி பேசிக்கொண்டிருக்கவும் அவர்கள் இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்தது. வாடி அம்மா இறங்கு என்று அனு சொன்னாள். சரிடி, நீ பார்த்து வீட்டுக்கு போ, நானும் போயிட்டு வரேன், நாளைக்கு எக்ஸாமுக்கு தயாராகி வந்துடு என்று சொல்லிவிட்டு தோழி செல்லவும் இவளும் சரி என்று தலையை அசைத்துவிட்டு வீட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தாள். வீட்டுக்கு சென்ற பிறகு தன்னுடைய உடையை மாற்றிவிட்டு கை காலை அலம்பிவிட்டு முகத்தை துடைத்து கொண்டு தன்னுடைய கட்டிலில் அமர்ந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அத்தை கனகவள்ளி அங்கு வரவும், என்ன அனு, என்ன ஒரு மாதிரியா இருக்க என்று அத்தை கேட்டாள். இல்ல ஒண்ணு இல்ல, பஸ்ல கொஞ்சம் கூட்டம், டயர்டா இருந்துச்சு, அதான், மத்தபடி வேற ஒண்ணு இல்ல என்று அவள் சொன்னாள். சரி, காப்பி நீ போடுறியா இல்ல நான் போடட்டுமா என்று அத்தை கேட்கவும், இல்லத்த நானே போடுறேன் என்று சொல்லிவிட்டு அவள் கிச்சனை நோக்கி செல்லவும் சுந்தரேசன் அங்கு வரவும் சரியாக இருந்தது.
என்னம்மா அனு, எப்ப வந்த என்று அவர் கேட்கவும், இப்பதான் மாமா வந்தேன், இப்பதான் வந்துட்டு காப்பி போடுறதுக்காக கிச்சனுக்குள்ள போறேன் என்று அவள் சொன்னாள். ஏம்மா அந்த மகாராணி போட மாட்டாளாமா, நீ தான் போய் போடணுமா என்று சுந்தரேசன் கேட்கவும், இல்ல மாமா பரவாயில்ல, நான் எப்பவுமே போடுறது தானே, நான் போய் போடுறேன் என்று அனு சொன்னாள். கொஞ்சம் இருமா என்று அவன் சொல்லவும், கனகவல்லி கனகவல்லி என்று மனைவியை அழைத்தான். என்னங்க ஆபீஸ்ல இருந்து வரும்போது ஏன் கத்திக்கிட்டே வரீங்க என்று கனகவல்லி கேட்கவும், இப்பதானே அனு காலேஜில இருந்து வந்தா, அந்த புள்ளைய கொஞ்ச நேரமாச்சு உட்கார வைக்கிறியா, உடனே காப்பி போட சொல்லி அனுப்புற கிச்சனுக்கு என்று சுந்தரேசன் கேட்கவும், நான் எப்ப சொன்ன அவகிட்ட போய் கேட்டேன், நீ போடுறியா இல்ல நான் போடுறியான்னு அவ போடுறேன்னு சொன்னா, அதனால நீ போய் போடுமா அப்படின்னு நான் சொன்னேன், இதுல என்னங்க இருக்கு என்று கனகவல்லி சொன்னாள். ஆமா ஆமா, நீ போய் அவகிட்ட என்ன கேட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியாதா என்று சுந்தரேசன் சொல்லவும், ஐயோ மாமா கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா, அத்தை வந்து எதுவுமே என்கிட்ட கேட்கல, என்னம்மா நீ காப்பி போடுறியா இல்ல நான் போடுறியான்னு கேட்டாங்க. சரி நான் ஃப்ரீயா தானே இருக்கேன், நான் போடுறேன்னு தான் சொன்னேன் மாமா, இதுக்கு ஏமாமா நீங்க அத்தையை போய் கத்திட்டு இருக்கீங்க என்று அனு சொல்லவும், ஆமா உங்க மாமாவுக்கு என்னை திட்டிக்கிட்டே இருக்கணும், எப்ப பார்த்தாலும் அதுதான் அவருக்கு வேலை என்று சொல்லிவிட்டு அவள் அறைக்கு சென்றாள். இல்லம்மா அனு, இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்க அத்தை நான் இருந்தா உங்ககிட்ட எப்படி பேசுவா, நான் இல்லாட்டினா உங்ககிட்ட எப்படி பேசுவான்னு எனக்கு தெரியாதா நினைச்சிட்டு இருக்கியா என்று சுந்தரேசன் கேட்கவும், அவள் அருகில் சென்று, மாமா எனக்காக நீங்க அத்தை கிட்ட பரிந்து பேசுறீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா எனக்காக நீங்க அத்தையை திட்டும் போது அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படுது மாமா. நீங்க என் முன்னாடி அவங்கள திட்டாதீங்க. அவங்க கிட்ட நீங்க ஏதாச்சும் கேட்கணும்னா நீங்க அறையில வைத்து கேளுங்க. ஏன் முன்னாடி கேட்கறது தான் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று அனு சொன்னாள். அப்படி இல்ல அனு, உங்க அத்தை ஏன் நான் திட்டவே இல்லை, ஏன் அனுவை நீ வேலை வாங்குறேன்னு தான் கேக்குறேன், இதுல தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலம்மா என்று சுந்தரேசன் சொல்லவும், மாமா நீங்க அந்த கேள்வி கூட ஏன் முன்னாடி கேட்காதீங்க என்று தான் நான் சொல்றேன் என்று அனு சொன்னாள். அனு, உனக்கு இந்த வீட்டுல கஷ்டம், எனக்கு இந்த வீட்டுல கஷ்டம். உங்க அம்மா அப்பா இருந்திருந்தா நீ